Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ என்றைக்கு எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் சரியான மழை பெஞ்சதில் அதுக்கு அடுத்த நாள் எடுத்தது. மழைனா மழை, நான் பிறந்ததுலேருந்து இப்படி ஒரு மழையை பார்த்ததே இல்லை. கொஞ்சம் கூட இடைவெளி விடாமல் மழை பேஞ்சிட்டே இருக்குது. இப்போ நின்றோம் அப்போ நின்றோன்னு ஏதாவது ஒரு அறிகுறி தெரியல, அப்படி எதுவுமே தெரியல. மழை அது பாட்டுக்கு சொறு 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 சொறுன்னு பேஞ்சிட்டே தான் இருக்குது. சனிக்கிழமை மதியம் பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது லைட்டாக தூறல் போட ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு பிடிச்ச மழை தான் மறுநாள் காலையில் வரைக்கும் விடாமல் பேஞ்சிட்டே தான் இருந்தது. மார்கழி மாதமும் பறந்துருச்சு, மழையும் அடித்து வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. குளிர்னா குளிர் தாங்கவே முடியலை. வீடு ஜன்னல் கதவு எல்லாத்தையும் பூட்டிக்கிட்டு உள்ளக்க தான் கிடந்தோம். முந்தின நாள் நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வெளியில் மாவு வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்து அம்மா மழையோட கொடை பிடிச்சிட்டு தான் போயிட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களே மா மாவு அன்னைக்கு போடலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அன்னைக்கு நைட்டு நான் இட்லி தோசைக்கு ஊற வச்சுட்டேன், கூடவே ஆப்பத்துக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெளியில் காலையில் வெளியில் மாவு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு கூடவே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. எல்லோரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அப்படியே மாவு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். மாவு அரைச்சிக்கிட்டே சைட்லேயே லஞ்சுக்கு தேவையான வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு லஞ்சுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணலை, சோறு பொங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து சுண்டக்காய் இருந்தது, அதை வச்சு காரக்குழம்பு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். மாவு அரைச்சி முடித்ததுக்கப்புறமா கிரைண்டரு அப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. சுத்தமாக வெயில் அடிக்கவே இல்லை, மழை பெஞ்சிட்டே இருந்தது அப்படின்றதுனால ஆப்ப மாவு இட்லி தோசை மாவு ரெண்டையுமே வெளியவே வச்சுட்டேன். புளிச்சதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மழை பெஞ்சதுனால அப்படி இப்படின்னு ஒரு வாரத்துக்கிட்ட ஸ்கூல் காலேஜெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டு இருந்தது. அடுத்தது குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும், உரிக்கிறதுக்கெல்லாம் பொறுமை இல்லை. எப்படா சமையலை முடிச்சுட்டு மேலே போய் நல்லா மூடி உக்காருவோன்னு தான் தோணுச்சு, அவ்வளோ குளிர். ஸோ சுண்டக்காவை எடுத்து இந்த இடிக்கல்லை வச்சு ரெண்டு ரெண்டாக தட்டி தண்ணியில் போட்டு விதையெல்லாம் கொஞ்சமாக நசுக்கி வெளியே எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் அந்த காயில் உள்ள விதையெல்லாம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த காயை தண்ணியிலே போட்டு வச்சிட்டேன். அப்போ தான் குழம்பு வைக்கிற வரைக்கும் கருத்து போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முந்திலாம் நியூஸ் அவ்வளோவா பார்க்குறதே கிடையாது. அப்படியே அதை பார்த்தாலும் அரசியல், ஊழல், சினிமா, கொலை, கொள்ளை, பாலியல் அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க வெதர் அப்டேட்டுக்காக நியூஸ் பார்த்துட்டே தான் இருக்கேன். குழம்பு செய்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா நிறம் மாறி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா பூண்டு சேர்த்துக்கணும். எவ்வளோ பூண்டு வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் பூண்டு உரிக்கவே மறந்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உரித்து சேர்த்துக்கிட்டேன்.
இது கூடவே ஒரு நாலு சின்ன சைஸ் தக்காளி, கூடவே உப்பு சேர்த்து மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் மசிஞ்சு வெந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தக்காளியும் சூப்பராக மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. எப்பயுமே குக்கிங்லாம் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து எல்லா பொருளும் கரெக்டாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவனமாகவே பண்ணுவேன். ஆனால் அன்னைக்கு என்னன்னே தெரில, ஏதோ கொஞ்சம் சொதப்பிக்கிட்டே செஞ்ச மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காவை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். பச்சை மிளகா முன்னாடியே சேர்க்கணும், நான் மறந்துட்டு இப்போ தான் சேர்க்குறேன். ரெண்டு பச்சை மிளகா குழம்புக்கு தக்கன வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மசாலா புளியோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். பாப்பாவுக்காக மட்டும் முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒன்று உடஞ்சா ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேக போட்டாச்சு. மற்றவங்களுக்கெல்லாம் இந்த காரக்குழம்பு கூடவே முட்டை பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சாச்சு. குழம்பு நல்லா கொதித்து கெட்டியாகி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வைக்கும்போது எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குழம்பு நம்மளுக்கு ரெடியாகி வந்துடும். ஒரு வருஷத்துக்கான மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்துருச்சு. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம ஊர் சைடெலாம் நிறைய ஏரி, குளம், கம்மா, கிணறுலாம் இருக்குது, நம்ம தாக்கு பிடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் தாமிரபரணி ஆற்றுலேருந்து தண்ணி தன்னால் பெருக்கெடுத்து ஓடி வருது. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஆத்தூர் ஏரெல்லாம் ரொம்பவே பயங்கரமாக சேதமடைஞ்சிருச்சு. இந்த புல்லாவெளி கிராமம்லாம் தெரியவே இல்லை. இருபது அடி உயரத்துக்கெல்லாம் தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு அப்படியே அவ்வளோ பதறுனது. இந்த சமயத்துலேயும் பாருங்களேன், தண்ணியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறதுக்காக பக்கத்து ஊர்லேருந்து மீனவன்கள் தங்களோட சொந்த படகை எடுத்துகிட்டு வராங்க. அதுலேயும் ஒரு ஆள் காப்பாற்ற வந்த மீனவனோட மதத்து பேரை சொல்லி கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாங்க. இவங்களெல்லாம் எங்கே போய் என்ன செய்கிறதுனே தெரியல. சாகும்போது கூட இந்த ஜாதியும் மதமும் அவங்கள விட்டு போக மாட்டுக்கு. ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.